வணக்கம். Pollachi Today செய்தி தொகுப்புகள்.
பொள்ளாச்சியில் சுதந்திர போராட்ட தியாகி வ.உ.சியின் 154வது பிறந்தநாள் விழா மலர்தூவி புகைப்படத்திற்கு மரியாதை செலுத்திய காங்கிரஸ் நிர்வாகிகள். மறைந்த சுதந்திர போராட்ட தியாகி செக்கிழுத்த செம்மல் என அழைக்கப்படும் வ.உ. சிதம்பரனாரின் 154வது பிறந்தநாள் விழா கோவை தெற்கு மாவட்ட பொறுப்பாளர் MP Sakthivel தலைமையில் பொள்ளாச்சி வெங்கட்ரமணன் வீதியில் உள்ள காமராஜர் பவனில் சிறப்புடன் கொண்டாடப்பட்டது. அலங்கரிக்கப்பட்ட வ.உ. சிதம்பரனாரின் படத்திற்கு காங்கிரஸ் கட்சியின் தெற்கு மாவட்ட பொறுப்பாளர் சக்திவேல் மாலையிட்டு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். விழாவில் கலந்து கொண்ட காங்கிரஸ் கட்சியின் மூத்த நிர்வாகிகள் சுதந்திர போராட்டத்தின் போது அவர் தேசத்திற்காக செய்த தியாகங்கள் குறித்தும், ஆங்கிலேயர்களால் கைது செய்யப்பட்டு கோவை சிறையில் செக்கிழுத்தது குறித்தும், சுதேசி கப்பல் இயக்கி தமிழர்களுக்கு பெருமை சேர்த்தது ஆங்கிலேயர்களுக்கு பெரும் சவாலாக இருந்தது குறித்த வரலாறுகள் குறித்து நினைவுகள் கூறப்பட்டது. மேலும் காங்கிரஸ் கட்சியின் எதிர்கால தலைவர் ராகுல் காந்தி தலைமையில் இந்தியாவிற்கு மீண்டும் நல்லாட்சி அமையும் வகையில் அனைவரும் ஒன்றுமையுடன் செயல்பட வேண்டும் என உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். நிகழ்ச்சியில் திரளான காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், தியாகிகள் கலந்து கொண்டனர். பொள்ளாச்சி அருகே உள்ள ஆனைமலையில் உத்தம நபியின் 1500 உதய தின விழா இஸ்லாமியர்கள் கொண்டாட்டம். உலகம் முழுவதும் உள்ள இஸ்லாமியர்களின் புனித பண்டிகையான மிலாடி நபி உதய தின விழா ஆனைமலையில் இஸ்லாமியர்கள் வெகு சிறப்பாக கொண்டாடினார்கள். அதையொட்டி குழந்தைகள் பங்கேற்ற ஊர்வலம் நெல்லு குத்தி பாறையில் தொடங்கி முக்கிய வீதிகளின் வழியாக ஊர்வலமாக சென்றது. அதைத் தொடர்ந்து சிறுவர் சிறுமிகள் பங்கேற்ற டஃப் எனும் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. ஊர்வலத்தில் பங்கேற்ற சிறுவர் சிறுமிகளுக்கு ஆனைமலை பேரூராட்சி மன்ற தலைவர் கலைச்செல்வி மற்றும் பேரூராட்சி உறுப்பினர்கள், ஆனைமலை நகர அதிமுக செயலாளர் விமல் தலைமையில் கிளை செயலாளர் கருப்புசாமி, ரமேஷ், தலைமை கழக பேச்சாளர் கரீம் சாகுல் ஆகியோர் குழந்தைகளுக்கு இனிப்பு வழங்கி மிலாடி நபி வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். தொடர் விடுமுறை காரணமாக ஆழியார் கவி அருவியில் குவிந்த சுற்றுலா பயணிகள் உற்சாக குளியல். ஆனைமலை புலிகள் காப்பக பகுதிக்கு உட்பட்ட ஆழியாறு கவி அருவியில் தொடர் விடுமுறை காரணமாக கோவை, திருப்பூர், ஈரோடு, பிற மாநிலங்கள், கேரளா, ஆந்திரா, பாண்டிச்சேரியில் இருந்து தினம்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குடும்பத்துடன் வந்து உற்சாக அருவியில் குளித்து மகிழ்கின்றனர். தற்போது ஓணம் பண்டிகை மற்றும் சனி ஞாயிறு என தொடர் விடுமுறை என்பதால் அருவிக்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து குடும்பத்துடன் குளித்து மகிழ்ந்தனர். ஆழியார் வனத்துறை வனப்பகுதியில் பிளாஸ்டிக் தண்ணீர் பாட்டில், நெகிழி பைகள் கொண்டு செல்ல தடை விதித்துள்ளதால் வனத்துறையினர் சோதனை சாவடியில் வாகனங்களை சோதனை மேற்கொண்டு அனுமதிக்கின்றனர்.
செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.